கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் வெளியான பி பாடல் விவகாரத்தால் simbu மற்றும் அனிருத்துக்கு தனிப்பட்ட முறையில் பல சோதனைகள் வந்தன. இந்த விவகாரம் உச்சகட்டத்தில் இருந்த போதும் simbu வின் சினிமா வாழ்க்கையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த பிரச்சனைக்கு பின்னர் simbu முப்பது கோடி பட்ஜெட் படத்தில் ஒப்பந்தமாகியுள்ளதாகவும் அவர் நடித்த இது நம்மால படம் மிகப்பெரிய தொகைக்கு விற்பனையானதாகவும் செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதற்கு நேர்மாறாக இருக்கின்றது Anirudh தின் நிலை. தனுஷின் கொடி படத்தில் இசையமைக்க ஒப்பந்தமான Anirudh அந்த படத்தில் இருந்து திடீரென நீக்கப்பட்டார். அதேபோல் தற்போது தெலுங்கு படம் ஒன்றில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டுள்ளார். திரு விக்ரம் ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் நிதின் சமந்தா நடித்து வரும் மிக்கி ஜே மேயர் என்ற படத்தில் இருந்து Anirudh நீக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இசை நாயகனாக இருந்த Anirudh தற்போது சிவகார்த்திகேயன் நடிப்பில் பாக்கியராஜ் கண்ணன் இயக்கி வரும் ஒரே ஒரு படம் மட்டுமே கைவசம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.